ീ സിത്താൾ മുരുഗതി മല മീതി എതിരൊലിപ്പുറം കുഞ്ഞത്തിൽ ചിരിത്താൾ മുരുഗതി തൃത്തണി മല മീതി എതിരൊലി തൃച്ചെന്തൂരലേ വേളാ ഉൻ തൃപ്പാടിയേ കടലാടും திருச்செந்தூரிலே வேளாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும் பழனியிலே இருக்கும் கந்த பலம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பலம் பல முதிர் சோலையில் முதிர்ந்த பலம் പല മുതിർലയിൽ മുതിർന്ന പളം ഭക്തി പസിയോട് വരുവോക്ക് ഞാന പലം തിരുപ്പറം കുരിത്താൽ മുറുകണി മല മീതി എതിരൊലി സിപ്പുടനേ കോട്ടമുണ്ട് ഉൻ സിംഗാട ண்டு சிறப்புரணி கண்ட கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை நங்கு உருவாகும் அன்பு பஞ்சமில்லை നീ മുത്തണിമലീതി എതിരൊലി കുണ്ടത്തിലേ കുമരനുക്ക് കൊണ്ടാട്ടം അങ്ങേ കുവിണെല്ലാം കൊണ്ടാട്ടം കൊണ്ടാട്ടം കുണ്ടത്തിലേ കുമരനുക്ക് കൊണ്ടാട്ടം തിരുമണമാം ദൈവയാനുണ്ടം தங்கம்ைர முத்த பவளம் தெய்வானை வாங்கி கொண்டாள் தாங்கி கொண்டாள் முருக பெருமானை அவள் வாங்கி கொண்டாள் தாங்கி கொண்டாள் முருக பெருமானை குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் அங்கே குவிந்த கம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம் குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் சொல்லுங்கள் முருகனின் பேரை சொல்லுங்கள் முருகனின் பேரை நெருங்கி சொல்லுங்கள் குமரனின் ஊரை உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை நெருங்கி சொல்லுங்கள் குமரனின் ஊரை வேல்முருகா வெற்றி வேல்முருகா കൊണ്ടു കേട്ടന പൂച്ച കുങ്കമും ചൂടുങ്ങൾ സന്തന പൂച്ചു കുങ്കമും ചൂടുങ്ങൾ അരകരപാടുവത അരകര പാടുങ്ങ பாருங்கள் குந்தத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் அங்கே குவிந்ததம் பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம் குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் அம்பிகையே ஈஸ்வரியே எமையால வந்து கோயில் கொண்ட குங்கும ஓங்காரியே வே பிள்ளைக்காரி வேப்படுக்கையிலே மகவிரட்டும் முத்துமாறி அம்பிரையே ஈஸ்வரியே எமையால வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி வேலையிலே மனசுபத்தும் முத்துமாறி இப்ப வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாறி ஆலவரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம் எமை ஆதரித்து வாக்குமடி முத்துமாறி அம்பிகையே ஈஸ்வரியே எமையாள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி சிவகாமி உம் அவளே முத்துமாறி உம் செல்வனுக்கு காலமுண்டு முத்துமாறி மகராசன் வாழ்க வேண்டு வாழ்த்து கூறி மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டை ஏறி அம்பிகையே ஈஸ்வரியே எம்ையால வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி ஏழைகளை ஏக்கவில்லே முத்து மாறி நாங்க ஏமாற்றி பொழச்சதில்லே முத்து மாறி விட்டு வாழுகிறோம் முத்துமாரி இனி வருந்தாலும் எங்களுக்கே முத்துமாரி அம்பிகையே ஈஸ்வரியே எமையால வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி குங்குமக்காரி நன்றி நன்றி கைதட்டுங்க இங்க கைதட்டுமா